இந்தியாவில குறைந்த விலையில தங்கம் வாங்க five எளிய குறிப்புகள். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவிலே நாங்கள் உங்களுக்கு தங்கத்தை குறைந்த விலையிலே வாங்குவதற்கான சில முக்கியமான குறிப்புகளை வழங்க போறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், தங்கம்னா அது வெறும் உலோகம் இல்ல, அது நம்பிக்கை, அது பாதுகாப்பு. தங்கம் என்பது நம் கலாச்சாரத்தின் ஒரு முக்கியமான பகுதி. நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்தே தங்கத்துல முதலீடு பண்றது வழக்கம். அத நம் பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. இன்னக்கும் அந்த பழக்கம் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. நம் குடும்பங்களும் நண்பர்களும் தங் தங்கத்துல முதலீடு செய்வதை தொடர்ந்து வருகின்றனர். ஆனா தங்கத்தோட விலை ஏறுமுகமா போயிட்டே இருக்கதா, எப்படி சரியான விலைக்கு வாங்குறாங்கிறதுன்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்க. தங்கத்தின் விலை எப்போதும் உயர்ந்து கொண்டே இருப்பதால் அதை குறைந்த விலையில் வாங்குவது எப்படி என்று பலர் குழப்பத்தில் இருக்கிறார்கள். கவலைப்படாதீங்க. இந்த வீடியோல இந்தியாவில குறைந்த விலையில தங்கம் வாங்க five எளிய குறிப்புகளை பத்தி பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த குறிப்புகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். நண்பர்களே, விமான டிக்கெட்ல ஆப்பர் சீசன் இருக்க மாதிரி சில நேரங்களில் தங்கத்துக்கும் ஆப் சீசன் இருக்கும். தங்கத்திலையும் ஆப் சீசன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆப் சீசன் காலங்களில் தங்கம் வாங்கினா நீங்கள் நல்ல விலைக்கு வாங்கலாம். தீபாவளி, தந்தேர்ஸ், பொங்கல் மாதிரி பண்டிகை நாட்கள்லயும் தங்கத்தின் தேவை அதிகமாக இருக்கும். திருமண சீசன்லையும் தங்கத்தோட தேவை அதிகமா இருக்கும். அப்போ விலையும் அதிகமா இருக்கும். இதனா இந்த நேரங்களில் தங்கம் வாங்குவது சற்று விலை உயர்ந்ததா இருக்கும். அதே நேரத்துல ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதிரி மழை காலத்தை தங்கத்தோட தோட தேவை கொஞ்சம் குறைவா இருக்கும். இந்த நேரங்களில் தங்கம் வாங்கினா நீங்க சிறந்த விலைக்கு வாங்கலாம். அப்போ வாங்கினா கண்டிப்பா விலை கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். இதனா நீங்கள் உங்கள் பணத்தை சேமிக்கலாம். சரி, எப்போ வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதனா நீங்கள் எப்போதும் சரியான நேரத்தில் வாங்க முடியும். அடுத்தது என்னன்னா தங்கத்தோட விலையை கண்காணிக்கணும். இதனா நீங்க எப்போதும் சிறந்த விலைக்கு தங்கம் வாங்க முடியும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஆப் இருக்க மாதிரி தங்கத்தோட விலையை கண்காணிக்கும் நிறைய ஆப்ஸ் இருக்கு. எம்சிஎக்ஸ், gold price India மாதிரி நம்பகமான ஆப்ஸ தினமும் தங்கத்தோட விலை என்னன்னு பாருங்க. இல்லனா கூகுள்ல தேடி பார்த்தாலே போதும். தங்கத்தோட விலை ஏறி இறங்குறது சகஜம். கொஞ்ச டேஸ் கண்காணிச்சா எப்போ குறைஞ்சிருக்குன்னு உங்களாலேயே கண்டுபிடிச்சுட முடியும். அப்போ வாங்குனா லாபம் நிச்சயம்.
மொத்தமா வாங்குங்க. நண்பர்களே, ஒரு கிலோ தக்காளி வாங்குதை விட அஞ்சு கிலோ தக்காளி வாங்கினா விலை கொஞ்சம் கம்மியா கிடைக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் தங்கம். தங்க நகைகள் வாங்கும் போது தயாரிப்பு கட்டணம் அதிகமா இருக்கும். அதனால முடிஞ்சா தங்க நாணயங்கள் அல்லது தங்க கட்டிக வாங்குங்க. அதுல தயாரிப்பு கட்டணம் ரொம்ப கம்மி. டிஜிட்டல் தங்கம். இப்போ எல்லாம் டிஜிட்டல் யுகம், எல்லாமே ஆன்லைன்ல நடக்குது. அப்படி இருக்கும்போது தங்கம் மட்டும் ஏன் விதிவிலக்கு? பேடிஎம் gold, Google Pay மாதிரி நிறைய ஆப்ஸ்ல டிஜிட்டல் தங்கத்துல முதலீடு பண்ணலாம். இதுல சேமிப்பு செலவு கிடையாது, எளிதா வாங்கி விற்கலாம். நம்பகமான இடத்துல வாங்குங்க. தங்கம் வாங்கும்போது பிஐஎஸ் ஹால்மார்க் சான்றிதழ் இருக்கான்னு கண்டிப்பா பாருங்க. அதுதான் தங்கத்தோட தரத்துக்கு உத்தரவாதம். நம்பகமான நகைக்கடைகள்ல இருந்து மட்டும் தங்கம் வாங்குங்க. கிடா நண்பர்களே, தங்கத்துல முதலீடு பண்றது எப்பவும் நல்லது. தங்கம் ஒரு நம்பகமான முதலீடு. அது எப்பவும் மதிப்பை இழக்காது. ஆனா எப்போ எப்படி வாங்குறதுன்னு தெரிஞ்சு வாங்குனா நல்ல லாபம் பார்க்கலாம். சரியான நேரத்தில் வாங்கினா உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். இந்த வீடியோல சொன்ன அந்த குறிப்புகளை பின்பற்றி தங்கத்தில் முதலீடு செய்வது எளிதாகும். நீங்களும் குறைந்த விலையில தங்கம் வாங்கி சந்தோஷமா இருங்க. தங்கம் வாங்குவது ஒரு நல்ல முடிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவலை பகிருங்க. அடுத்த வீடியோல வே ஏதாவது ஒரு பயனுள்ள தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவை எப்பொழுதும் நாங்க மதிக்கிறோம்.